Hi, welcome to Nakshatra Creation. இன்றைக்கி கேரட் பாயாசம் எப்படி பண்ணலாங்கிறத நான் பார்க்க போகிறோம். இது என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதை ஒரு தடவை செஞ்சாலே திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஒரு பவுலில் கொஞ்சமாக ஜவ்வரிசியை ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மறுபடியும் நான் ஒரு தடவை தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நான் முந்திரி முந்திரி பாதாம் ரெண்டுமே எடுத்திருக்கேன். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதை நல்லா நெய் சூடான உடனே இந்த எடுத்து வச்சுருக்க பாதாம் முந்திரியை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருக விடாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த நெய் மீதமுள்ள நெய்லேயே நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த கேரட் துருவலை வந்து இந்த நெய்லேயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த நெய்லேயே அது வேகும் போது அதோடய ஃப்ளேவர் இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதை நல்லா இந்த நெய்லேயே போட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து தனியாக ஒரு பக்கமாக நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதுலேயே நம்ம வந்து ஏற்கனவே ஊற வச்சிருந்த ஜவ்வரிசியும் சேர்த்து ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு பாதி பதத்துக்கு வெந்த உடனே நம்ம எடுத்து வச்சிருந்த கேரட் துருவலையும் இந்த ஜவ்வரிசியோடையே சேர்த்துக்கோங்க. இது சே ரெண்டையும் நல்லா சேர்த்துட்டு ஒரு அரை லிட்ரு அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்தும் போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர்ஸ் நல்லா உங்களுக்கு தெரியும். டேஸ்ட் வந்து அந்த வாசனையே ரொம்ப வித்தியாசமாக நல்லாயிருக்கும். நம்ம ஒரு குங்குமப்பூ போட்டால் எந்த கலரில் நமக்கு கிடைக்குமோ அந்த கேரட்டோடைய ஃப்ளேவர் வந்து பாலில் இறங்கி சா பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பால் நல்லா கொதி வந்த உடனே நம்ம உங்களுக்கு சுகர் தேவையோ எந்த தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு ஹண்ட்ரட் எம்எல்க்கு மேலேயே இருக்கும் சுகர். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்ம எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை சேர்த்துனா கேரட் ஜவ்வரிசி பாயசம்.